லூக்கா நற்செய்தி 17வது அதிகாரம் 11-19 வரை நாம் பார்க்கிறோம். உங்க எல்லாருக்கும் அந்த பகுதி என்ன என்று தெரியும். கேட்டகிசம் பிள்ளைங்க யாராவது சொல்லுங்க பார்க்கலாம், என்ன பகுதி அது? லூக்கா நற்செய்தி 17:11-19. இயேசு 10 தொழுநோயாளர்களை குணமாக்குகிறார். அதிலே ஒருவன் மட்டும் திரும்பி வந்து இயேசுவுக்கு நன்றி செலுத்துகிறார். 10 பேரும் குணமடைகிறாங்க, ஆனால் ஒருவன் மட்டும்தான் வந்து இயேசுவுக்கு நன்றி செலுத்துகிறான். 3 சிந்தனைகள் இந்த நற்செய்தி பகுதியை அடிப்படையாக கொண்டு 3 விதமான நபர்களை நாம் பார்க்கிறோம் நன்றி செலுத்துகிறவர்கள். ஒன்று, கிடைத்த நன்மைத்தனத்திற்கு நன்றி கூறாதவர்கள். முக்கியமாக பார்த்தீங்கன்னாக்கா நம்முடைய பாரம்பரியத்தில் நம்முடைய பெற்றோர்கள் எவ்வளவோ தியாகம் செய்கிறார்கள். குறிப்பாக அம்மா காலையில் அதிகாலையில் எழுந்து எல்லா வேலைகளையும் நமக்கு செய்கிறார்கள். இரவு அவர்கள் தான் தூங்கச் செல்லுகிறார்கள். என்னைக்காவது நம்ம அவங்களுக்கு தேங்க்ஸ்மா அப்படின்னு சொன்னாக்கா அம்மா வித்தியாசமாக பார்ப்பாங்க நம்மளை. என்னடா ஆச்சு என் பொண்ணுக்கு, என்னடா ஆச்சு என் பையனுக்கு, திடீர்னு thanks சொல்கிறாங்க. Thanks சொல்லணும், அது ஒரு நல்ல விஷயம். நாம் என்ன நினைத்துக் கொள்கிறோம்? என்னுடைய தாயாரின் கடமை அது, அவங்க செஞ்சு தான் ஆகணும். என்னை பிள்ளையை பெற்றுக்கினாங்கல்ல, அவங்க என்ன பார்க்கணும், எனக்கு உணவு கொடுக்கணும், எனக்கு உடை எடுத்து கொடுக்கணும், என்னை பள்ளிக்கு அனுப்பணும், எல்லா வேலையும் அவங்க செய்யணும் என்கிற ஒரு தவறான போக்கில நாம் வளர்ந்து கொண்டிருக்கிறோம். நான் ஏன் நன்றி சொல்ல வேண்டும்?